Thirupugazh தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. திருத்தலம் அவிநாசி. அவிநாசியில் அருள்பாலிக்கும் முருகன், அவரை போற்றி பாடப்படும் பாடல். இரவாமற் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வைத் தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே என்பதே இத்திருப்புகழ் பாடல். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். இரவாத வரம் தந்தும் மீண்டும் பிறவாத வரம் தந்தும் என்னை ஆண்டருளும் நல்ல குருவாகியும் மற்ற எல்லா துணைகளாகியும் நிலையான முக்தியாம் மோட்ச வீட்டை எனக்கு அருள்வாயாக. குரப்பெண் வள்ளியை மணந்தவனே குகனே புகழ்வாய்ந்த குமரேசனே அறம் பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்கு புருஷார்த்தங்களையும் உபதேசிப்பவனே அவிநாசியில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று அருணகிரிநாதர் மனமுருக வேண்டுகிறார். இரவாமற் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி என தொடங்கும் இந்த பாடல் பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து விடுபட்டு நிரந்தர ஆனந்தமான பெருவாழ்வை அடைய முருகன் அருளை வேண்டுகிறது. அவிநாசியில் அருள்பாலிக்கும் முருகனை போற்றி பாடப்பட்ட இந்த திருப்புகழ் குரு அருள், ஞானம், பக்தி மற்றும் முக்தி ஆகிய உயர்ந்த ஆன்மீக உண்மைகளை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த திருப்புகழ் அந்த உயர்ந்த இலக்கை அடைய நம்மை அழைத்துச் செல்லும் ஒரு ஆன்மீக வழிகாட்டி பாடலாக விளங்குகிறது. ஓம் சரவண பவ. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வேறொரு திருப்புகழுடன் இணைவோம்.